சிறு வயதில் ஓடித் திரிந்து மணல் வீடு கட்டி மகிழ்ந்து நாட்கள் தோறும் விளையாடித் திரிந்த எங்கள் வீட்டு முற்றத்து மண். பாடசாலை விட்டு வந்து மரத்திலிருந்தே பழங்கள் தின்ற எங்கள் வீட்டின் பின்னால் இருந்து பழங்கள் தந்த விளாட்டு மரம். பழைய பாட்டு பாடி அன்று அன்ன ஊஞ்சல் கட்டி ஆடிய மஞ்சள் நிற பழம் சொரிந்த வெள்ளை கொழும்பான் மாமரம். நிறம் மங்கி போனாலும் தங்கையவள் பேரை இன்றும் தன்மீது தாங்கி இருந்த எங்கள் வீட்டின் கிணற்றுச் சுவர். பருக வேண்டும் என்பதற்காய் தடிமன் கூட வந்துட்டாலும் பிடுங்கி நாங்கள் சுவைத்திருந்த கிணற்றடி செவ்விள நீர். வெள்ளம் வந்து சரிந்த பின்னும் வேரினிலே முளைத்து வந்து நிமிர்ந்து நின்று பழங்கள் தந்த எங்கள் வீட்டு பலாமரம். வடலிகளாய் விரிந்து நின்று பெருமரமாய் வளர்ந்துவிட்ட படலைக்கு பக்கத்திருந்த கருமை நிற பனை மரங்கள். காலம் காலமாக என்றும் எங்கள் பசி தீர்த்து வைக்க தங்கமணி கதிர்கள் தன்னை அள்ளிக் கொடுத்த வயல்வெளிகள். சைக்கிள் பழகி அன்று சரிந்து விழுந்த வீதிகளும் பருக்கை பகிர்ந்தளித்த சங்கக்கடை கட்டிடமும். ஆ முதல் அகு வரை தமிழமுதை எனக்குள் ஊட்டி உண்மை அன்பு நண்பரை காட்டிய வன்னேரிக்குள மகாவித்தியாலயம். தேங்கி நின்ற குளத்தி நீரும் நீந்தி இன்பம் கண்ட எங்கள் வன்னேரி குளத்து வாய்க்கால்களும் குளக்கட்டு புளிய மரமும். வன்னேரிக்கு வளங்கள் சேர்த்த குளக்கரையின் அருகிருந்து மோதகமுண்டு பசியை தீர்த்த எங்களூரின் பிள்ளையார். ஆஸ்துமா நோய் வந்ததினால் அவதிப்படும் போதிலெல்லாம் ஓடிச் சென்று ஆட்சிக்கு மாத்திரைகள் வாங்கிய எங்களூரின் வைத்தியசாலை. எல்லாமே இருந்தது எங்களைத் தவிர, எல்லாமே இருந்தது எங்களை தவிர.